இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே குட்டை biscuit எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியானது. இது வந்து நம்ம கையால் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளே செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ஆரோக்கியமானது. இதுக்கு அவனெல்லாம் வேண்டியதில்லை, குக்கர் வேண்டாம், அவன் வேண்டாம். ஈஸியாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோவில் நிறைய ஐட்டம் நம்ம வந்து இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, முருங்கைக்கீரை இட்லி பொடி, பிரண்டை பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் வாங்கிட்டு சூப்பராக இருக்குமான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சர்க்கரை கண்ட்ரோல் பவுட்ரு நிறைய பேர் வாங்கி அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுமா, ரொம்ப நல்லா இருக்குதுமா, நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஹேர் ஆயில் நிறைய பேர் வாங்கி தேய்ச்சிட்டு அந்த சொட்டத்தலை வழுக்கையாக இருக்கிறது, பூச்சி வெட்டு இதெல்லாம் போயிட்டு மறுபடியும் முடி முளைக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த பொருளெல்லாம் வேணும்னா நம்ம கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டால்ட்டா எடுத்துருக்கிறேன் நான், வனஸ்பதி டால்ட்டா. வெண்ணெய் இருந்தால் கூட வெண்ணெயிலே செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து டால்ட்டா தான் எடுத்துருக்கிறேன். நான் இன்னைக்கு நூறு கிராம் டால்ட்டா வச்சு தான் அதுக்குள்ள அளவுகளை நான் சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி இதே அளவுகளில் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். இந்த அளவுகள் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு biscuit வந்து நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்குது இந்த டால்ட்டா. நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி பிரிச்சுக்குள்ள வச்சுருந்தா அதனால கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னா, இல்லைன்னா இவ்வளோ கெட்டியாக இருக்காது. நீங்கள் வெளியிலே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி டால்ட்டா வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நூறு கிராம் டால்ட்டாவுக்கு நூறு கிராம் சர்க்கரை எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன் பவுடராக. அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இந்த சர்க்கரை இந்த டால்ட்டாவை சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கிருங்க. நம்ம கலக்கிறதுல தான் நல்லா வாயில் போட்டாலே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரி நல்லா கலக்கிடணும். பாருங்க, பெரிய பெரிய கம்பெனிலலாம் நல்லா மிஷினில் அடிச்சிருவாங்க. அதனால நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நம்மளும் இந்த மாதிரி கையிலே இப்படி கலக்கிடணும். பாருங்க, கலக்க கலக்க அப்படி வர்றது பாருங்க, நைஸாக நல்லா இந்த மாதிரி அடித்து கலக்கிட்டு ஒரு முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க.
ஒரே ஒரு முட்டை நூறு கிராம் டால்டாவுக்கு தான் இது ஃபுல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ இது கூட இது வந்து கஸ்டர்ட் பவுட்ரு பதினஞ்சு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதும். பால் பவுட்ரு. இது வந்து பேக்கிங் பவுட்ரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கலர் நல்லா கலராக வர்றதுக்காக கொக்கோ பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டி விட்டுறலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் அடித்து கலக்கிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம கலக்கி எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள், கேக்கு மாதிரி இப்படி இருக்கணும். இப்போ இது கூட இரநூறு கிராமும் மைதா எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ராய் மாவில் செய்யலாம், கோதுமை மாவில் செய்யலாம், எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன், இரநூறு கிராம். இது இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டான அளவு போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிருங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணையணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம இந்த கரெக்டாக அந்த அளவு நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றலாம், பிணைய பிணைய கெட்டியாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. மைதாவை போட்டுட்டு ரொம்ப அழுத்தி பிணையக்கூடாது, பொறு பொறுப்பாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். அழுத்தி பிணைஞ்சிடாதீங்க. அழுத்தி பிணைஞ்சிங்கனாக்கா லப்பர் மாதிரி ஆயிரும். இப்படியே வச்சுட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் பிளேட் கமுத்துருக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி கட்டாக இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிச்சன் மாடியாக சுத்தம் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி தொடச்சிட்டு கொஞ்சமாக மைதா தூவிக்கோங்க. அதில் வச்சு நல்லா அப்படியே ரொம்ப லேசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் முந்திரி பருப்பை நான் ஒன்றா ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ போட்டுட்டு நல்லா இப்படி ஒரு அமுத்தி அமுத்தி விட்டுருங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக ஒரு தேய் தேய்ங்க. இந்த மாதிரி ரொம்ப லேசாக தேய்ச்சிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தேய்ச்சாச்சு. இப்படி நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே கோடு போட மறந்துட்டேன், அதனால் இதை மறுபடியும் அமுத்தி விட்டுறேன். அதாவது குட்டை பிஸ்கட்டுனா நல்லா அது ஒரு கோடு கோடாக வரும் பாருங்க. இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் இழுத்தீங்கன்னா இப்படி வரும் கோடு. இப்படி இப்படி லேசாக இழுத்தாலே வந்துடும். கம்பியை ஏதோ ஒன்று வச்சு இப்படி இழுத்துக்கோங்க. கம்பி ஸ்பூன் வச்சு இழுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இதை வச்சு அதே மாதிரி போட்டுக்கலாம். இந்தா நான் அதே இடத்துல வச்சு போடுறேன் பாருங்க. அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இதை எடுத்துட்டிங்கன்னா வந்துடும் பாருங்க இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. இந்த பக்கம் ஒரு பிளேட்டில் நீங்கள் எதில் உள்ளே வைக்கிறீங்களோ அந்த பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இதுலேயும் கொஞ்சம் மைதா தடவிக்கோங்க. எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அடியில் வந்து ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. பட்டர் ஷீட் இருந்தால் உங்கள்கிட்ட பட்டர் ஷீட்டு கூட போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் எடுத்து இந்த குட்டை பிஸ்கட்டை அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதில் எடுத்து வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மணல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்குள்ளே உள்ளே வந்து உள்ளே பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே அடுப்பு வந்து நான் பற்ற வச்சுட்டு சூடாகிட்டு இருக்குது சட்டி பாருங்கள், நல்லா சுடுது. இப்போ நம்ம இதை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். சட்டி சுட பார்த்து வைங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து இப்போ நான் ஸ்பீடாக வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்பீடாக வச்சுருக்கிறேன் அந்த மண்ணெல்லாம் சூடாகிறதுக்காண்டி இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சுட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் இப்படியே இருக்கணும். இருக்கட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், பிஸ்கட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு குட்டை பிஸ்கட் ரெடி. பாருங்கள் எப்படி வருதுன்னு சூப்பராக இருக்குங்க. நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிடல நம்ம கடையில் வாங்குற biscuit மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். இது வந்து மேலே இருந்து நல்லா வேகணும் அப்படிங்கிறது இல்லை, லைட்டாக வெந்துட்டாலே நீங்கள் எடுத்துருங்க. ஆறின உடனே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். நீங்கள் மேலே வந்து நல்லா வேகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னா கீழே வந்து கருப்பாயிரும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்குது. ஏங்க biscuit சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ செஞ்சதா?
ம்,
நின்றா நின்றா நின்றா. சரி.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கா?
ம், எப்படியும் வீட்டில் செஞ்சியா?
ஆமாம்.
சட்டியில்
இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள நான் செஞ்சுட்டேன். எப்படி இருக்குது?
நல்லா இருக்குயா?
நான் கடையிலலாம் போய் வாங்க வேண்டாம், நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஈஸியான
இதே மாதிரி செய்யுங்க, பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
நல்லா மொறு மொறுன்னு வாசமாக
சூப்பராக இருக்குதுப்பா. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கா சொல்லு?
ம்
சூப்பரா? ஐயோ, இப்போ எங்கள் பாப்பா பாருங்க, சூப்பராக இருக்குதாம்மா. வாவுமா. ம், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பிஸ்கட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
ம்
நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறக்கு டேஸ்ட்டாக இருக்குது, பார்க்குறக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
சூப்பர்.
ம், நல்லா இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்.
பாருங்க இப்படி இருக்கு பாருங்க, மொறு மொறுன்னு.